ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்து தை அமாவாசை, அதனால் நான் கோவிலுக்கு போகலான்னு நினச்சேன். எனக்கு டைம் இல்லை, செகண்ட் ஷிஃப்ட்டு போக முடியல. பக்கத்தில் இருக்கிற எங்கள் ஆஃபீஸ்க்கு போகிற வழியில் இருக்க பிள்ளையார் கோயிலை சுற்றிட்டு போனாக்கா முப்பெரும் கடவுள், முதல் கடவுள் பிள்ளையார், அவரை வணங்கிட்டு போனால் உலகத்தில் இருக்கிற மொத்த தெய்வத்தையும் வணங்கினதா நினச்சி நான் இன்றைக்கி அங்கே சாமி கும்பிட்டு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். விபூதிலாம் கரெக்டாக வச்சுருக்கேனா ஃப்ரெண்ட்ஸ்? நான் இந்த கோவிலுக்கு வரும்போது தான் அது என்னமோ தெரியல, விபூதி எப்போனா ஒரு டைம் தான் வைக்கிறாரு அந்த பூசாரி. சரி குங்கா இருக்குது, சரி வச்சு கிடச்ச வரைக்கும் பரவாயில்லன்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டேன். இவங்க நடு ரோட்டில் தான் உக்காண்ட்ருக்கேன். நடு ரோட்டில் தான் அந்த கோவில் இருக்குது. என்னத்தான் ஓடி ஓடி உழைச்சாலும் ஒட்டுறது தான் ஒட்டுது. ரொம்ப கஷ்டம் நண்பர்களே, வேலையும் செஞ்சுட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டம், உடம்பே முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, ரெஸ்ட் எடுக்கணும் போலவே இருக்குது. Okay bye.